ஹாய் அன்பு மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் இந்த ஒரு அழகான சாரியின் மூலமாக ஒரு தத்துவத்தை உங்கள் முன் நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, இன்றைக்கி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. எல்லாருக்குமே என்ன பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியலையே, அந்த பிரச்சனையை என்னால் தாங்க முடியலையே, அந்த மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. பாருங்கள், இந்த ஒரு அழகான சாரி மூலமாக நான் பிரச்சனையை ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த சாரி தான் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்த பிரச்சனை இந்த சாரி நினச்சிக்கிங்க, சரியா? ஸோ என்ன பண்ணேன்னா, அதாவது பிரச்சனை நமக்கு வந்துடுச்சுன்னு வைங்களாம், அது நமக்கு விதிக்கப்பட்டது, அது நமக்கு இன்றைக்கி வந்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஸோ இந்த சாரியை நீங்கள் எப்படி அழகாக உடுத்துகிறீர்களோ அணுகிறீர்களோ அப்படி அந்த பிரச்சனையை நினச்சி, இதுதான் பிரச்சனை, அந்த பிரச்சனையை நினச்சி இந்த பிரச்சனை எனக்கு வந்தாச்சு, இந்த பிரச்சனை எனக்குள்ள பிரச்சனை தான், இதை பற்றி நம்ம என்னமோ கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லி இந்த பிரச்சனை இந்த சாரி மாதிரி நினச்சி அழகாக அதை அணிஞ்சிக்கிடணும். அதை அழகாக அதை அணிஞ்சிக்கிடணுன்னா என்னென்னா, அந்த பிரச்சனையை நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் நமக்கு. ஏன்னா அந்த பிரச்சனை நமக்கு வந்தாச்சு, அதை மனசார ஏற்றுக்குங்க. அதை நினச்சி கவலைப்படவே கூடாது, அதை நினச்சி கவலைப்படவே கூடாது. நான் அதை தான் சொல்ல வரேன். ஸோ இந்த சாரி தான் பிரச்சனை நினச்சிக்கிங்க. அந்த பிரச்சனை இந்த சாரியை அழகாக கண்ணாடிக்கு முன்னாடி உடுத்தி நீங்கள் அழகாக ஆயிடுவீங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் அந்த பிரச்சனையை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு எந்த கவலையும் இல்லை, எனக்கு இந்த பிரச்சனை வந்தாச்சு, அதை நீங்கள் உடுத்திக்கிறது மாதிரி அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அதை நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்துடும். ஓகே, ஸோ ஆனால் சில பர்சனை பார்த்தீங்கன்னா எதுலேயுமே திருப்தி அடைய மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பிரச்சனையை நீங்கள் ஒரு அழகாக எடுத்துக்கிட வேண்டியதான். அழகாக எடுத்தால் தான் நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் அணிஞ்ச பிறகு அழகாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கணும். இல்லை இந்த ட்ரெஸ் எனக்கு சூட் ஆகலை, இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை, அப்போ உங்களால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது. இந்த பிரச்சனை ஐயோ எனக்கு வந்துடுச்சு, இந்த பிரச்சனை எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை சுற்றி சுற்றி வந்துட்டு உங்களை மனக்குழப்பத்தில் ஆளாக்கிறோம். ஸோ அந்த பிரச்சனை வந்துடுச்சு. ஸோ அந்த பிரச்சனையை நீங்கள் அணிஞ்சிட்டு, ஆஹா இது எனக்கு வந்த பிரச்சனை, இது எனக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனை நினச்சி நீங்கள் அதை கடந்து போயிட்டே இருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ நான் சொல்கிறது புரியுதா? ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தயவுசெய்து அதை அணிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனை அப்படின்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு தந்துடும். பாய் மக்களை, பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.